அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கைப் பண்பும் பயனும் அது. இன்றைய மணமகன் தேவை. மணமகள் பயோடேட்டா. ஜாதி சோழிய வெள்ளாளர். பெயர் கீர்த்தனா. வயது முப்பத்தி இரண்டு. படிப்பு பி. இ. ராசி கடகம். நட்சத்திரம் பூசம். லக்கணம் மிதுனம். நிறம் சிகப்பு. உயரம் ஐந்து புள்ளி ஐந்து. எடை ஐம்பத்தி ஐந்து. தந்தை சொந்த தொழில். தாயார் குடும்பத் தலைவி. உடன் பிறந்தோர் தம்பி ஒருவர். சொந்த வீடு இரண்டு மற்றும் காலி நிலங்கள். இருப்பிடம் மதுரை மாவட்டம். எதிர்பார்ப்பு. சோழிய வேளாளர் மட்டும். சென்னை ஐடி வேலை உள்ள ஓரளவு வசதியான முப்பத்தைந்து வயதுக்குள் மணமகன் தேவை. மதுரை மாவட்ட பகுதியை சேர்ந்த மட்டும் தொடர்பு கொள்ளவும். மேலும் தகவல் அறிய குரு திருமண தகவல் மையம், சேலம்.